வணக்கம். குறள் எண்ணியார் எண்ணம் இழப்பார் இடனறிந்து துண்ணியார் துன்னி செய்யின். எண்ணியார் அப்படின்னா எண்ணம் உடையவர், அதாவது சிந்தனையாளர், நல்ல மதிநுட்பம் உடையவர். எண்ணம் சிந்தனை திட்டமிடுதல். இழப்பர் இழந்து விடுவர். இடனறிந்து சரியான இடம் தெரிந்து. துண்ணியர் துணிச்சல் உடையவர் அல்லது சரியாக செய்பவர். துண்ணி செய்யின் துணிந்து செய்தால். சரியான இடம் தெரிந்து துணிச்சலும் தைரியம் உடையவர் வந்து ஒரு துணிச்சலான காரியத்தை செய்து செய்யும் பொழுது எதிரில் இருக்காங்க பாத்தீங்களா, எதிரியா இருக்கிறவங்க என்னதான் மிகப்பெரிய சிந்தனையாளராகவும் சரியான திட்டமிடுதல் இருந்தாலுமே அந்த இடம் அவங்களுக்கு சரியா அமையலன்னா, யாருக்கு இந்த சிந்தனையாளருக்கு இடம் சரியா அமையலன்னா அவங்க இந்த துணிச்சல் உள்ளவங்கள்ட்ட தன்னோட பலத்தை இழந்துருவாங்க, தன்னோட வெற்றியை இழந்து விடுவார்கள். அது துணிச்சல் உள்ளவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். அதுக்கு துணிச்சல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கறதான் வள்ளுவர் சொல்றாரு. குறளை மறுபடியும் இன்னொரு தடவை பார்ப்போம். எண்ணியார் எண்ணம் இழப்பார் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செய்யின். நன்றி, வணக்கம்.